ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாழைக்காய் வறுவல். வாழைக்காயில் நார்ச்சத்து இருக்குது. நம்ம உடம்புக்கு நார்ச்சத்து ரொம்ப முக்கியம். வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. தும்பை செடி கிடைச்சா அதில் ஆவி பிடிங்க. கொஞ்சம் அதில் மஞ்சத்தூள் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. வீட்டில் எல்லோரும் ஆவி பிடிங்க. அப்பப்போ சுட சுட தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் தினம் ஒரு முட்டை எல்லோரும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. கட் பண்ண வாழைக்காயை மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி. லெமன் அரை பழம் பிழிஞ்சுக்குவோம். புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். ஃபேனில் செய்கிறேன் நான். வடை சட்டிலையும் செய்யலாம், தோசை சட்டிலையும் செய்யலாம். மிக்ஸ் பண்ண வாழைக்காயை இப்போ ஃபேனில் எடுத்து அடுக்குவோம். எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. இப்போ ஃபேனை மூடிடுவோம். ஒரு வாட்டி பெரட்டி எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுப்போட ஃப்ளேமை குறைச்சி தான் இருக்கணும். அடிக்கடி ஃபேனை மாற்றி மாற்றி வைங்க. தோசை சட்டி வடைச்சட்டியாக இருந்ததுன்னா நம்ம கிளறி விடுவோம், பெரட்டி விடுவோம் தோசை சட்டியில். இதை அப்படி பண்ண முடியாது, நம்ம திருப்பி திருப்பி வைக்கணும். வாழைக்காயில் வாய்வு அதிகம்னு சொல்லிட்டு நிறையா பேர் வாழைக்காய் சாப்பிட மாட்டாங்க. வாழைக்காய்க்கு வெள்ளைப்பூடு, சோம்பு, இஞ்சி மூணையும் மிக்சியில் நல்லா வலுவலுன்னு அரைச்சி அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வாய்வு குறைஞ்சிக்கும், வாய்வே இருக்காது. வறுவல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாமா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்டாப் பண்ணு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? சூப்பர்.